ஓகே, ஹாதா இஸ்மு இஷாரா முப்ததா, தாலிபுன் ஹபர், ஜதீதுன் இஸ்னாத். இப்போ இங்க ஹாதா demonstrative pronoun is coming as mubtada here. So the pronoun can be mubtada. அதான் உங்களுக்கு உங்களுடைய கீ புக்கில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த டைப்ஸ் அல்லாஹ் முப்ததா, அல்லாஹ் கஃபூருன் definite, it's original form. அஜீபுன் கலாமுஹு, அஜீபுன் கலாமுஹு, his speech is strange. இங்க என்னாச்சு? ஹபர் முன்னாடி போயிடுச்சு, முப்ததா முஅக்கர் பின்னாடி வந்துருச்சு. இப்படியும் வரலாம். இந்த சையாரத்துன் அகெயின் முப்ததாவுடைய முஅக்கரா வந்திருக்கு. அகெயின் அதையும் நீங்க பார்க்கலாம். ஃபில்லாஹி ஷக்குன், ஓகே, ஹபர் ஃபில்லாஹி ஜார் மஜ்ரூர் ஹபர் முகத்தம் ஆயிடுச்சு, ஷக்குன் முப்ததா முஅக்கர் ஆயிடுச்சு. சையாரத்துன் actually இந்த indefinite, here definite is mentioned as type error, so it is indefinite here. மன் காயிபுன் கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா who is absent. For example ஹாமிதுன் காயிபுன், ஒருவேளை மண் இடத்துல ஹாமித் இருந்தா நீங்க ஹாமித் தான் முப்ததான்னு சொல்லுவீங்க இல்லையா? ஸோ இங்க வந்து முப்ததா வந்து என்னது? It's interrogative noun. Okay, இஸ்மு இஸ்திஃபாம். இப்போ யாருன்னு இல்லைன்னா அது இன்டெஃபினைட் ஃபார்ம்ல நம்ம வந்து சொல்லப்படுது. ஹாமிதுன் காயிபுன் ஆன்சர் வரும்போது ஹாமிதுன் முப்ததா, அப்போ இன்டெஃபினைட் ஃபார்ம் சொல்ல இது டெஃபினைட் ஃபார்ம். மன் அந்த who are you, மன் அந்த who are யூல மன் அந்த who are you, மன் வந்து இங்க பாத்தீங்கன்னா கபர், அந்த because answer சொல்லி பாருங்க, அனா ஹாமிதுன். இப்போ அந்த தானே இங்க முப்ததா. I am who are you, so you give the answer அனா ஹாமிதுன், I am அனா வந்து முப்ததா மாறிடுச்சு. அப்போ அந்த இந்த இடத்துல முப்ததா, மன் வந்து இந்த இடத்துல கபர். ஓகே, இந்த இடத்துல அந்த வந்து is definite form. இப்போ கடைசி நம்ம பார்க்கறது வன் தசுமு கைருல் லக்கும், வன் தசுமு கைருல் லக்கும். இந்த இடத்துல அன் தசூமு that is சியாமுக்கும், மஸ்தர் மொவல் is coming as முப்ததா. அப்போ இதுவும் ஒரிஜினல் ஃபார்ம். ஸோ ஷிபுஜுனா டைப் இருக்கு, கொஷின் டேக் எப்படி இருக்குன்னு டைப் இருக்கு, அப்புறம் ஒரிஜினல் ஃபார்மும் இங்கே இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், அப்சர்வ் பண்ணிக்கிட்டு பாருங்க. 1 2 3 4 5 6 7, 7 விதமான கேட்டகரி வந்து துக்தர் ஃபாஸா இங்கே வரிசைப்படுத்திருக்காங்க. இதை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ரைட்.
முராகிபு ஹாதா துவாலிபுன் ஜதீதுன் ப்ரொனவுன், இது நார்மல் டைப் தான். ஹாதா இஸ்மு இஷாரா முப்ததா தாலிபுன் கபர் ஜதீதுன் இஸ்னாத். This is a new student. இவர் வந்து ஒரு புதிய மாணவர். அல் முதரிசு அஹலன் வ சஹலன் கைஃப ஹாலுக. டீச்சர் வந்து வரவேற்கிறாங்க, எப்படி இருக்கீங்க கேட்குறாங்க. How are you? Huwa, I mean new person. Bi khairin walhamdulillah. So அனா இங்க வந்து மஹசூஃப். அனா பி கைரின், I am fine. Alhamdulillah, by Allah's grace and favor. Again, ana mubtada, that is mahzuf here. Bi khairin jar majrur. Shubu jumla khabar. Wa is harf الحمد مبتدا لله جار مجرور شبه جملة خبر. مدرس مسموك. What's your name? உங்க பேர் என்ன? Who say? He says Munir. என் பேர் முனீர் சார். அப்ப இங்கேயும் என்னது? இஸ்மி முனீர் or அனா முனீர், that is mahzuf. Munir run, that is your khabar. المدير ألماني أنت. Almani is German. Germany. The person from Germany. Almani أنت. Are you Germany? Are you from German? Are you from Germany? Are you German? நீங்க வந்து ஜெர்மனியா கேட்குறாங்க. இப்போ கொஸ்டினை பாருங்க. அல்மானியன் அது உங்களுடைய கபர், அந்த முப்ததா பின்னாடி வந்திருக்கு. இப்போ ஆன்சர் சொல்லும்போது ஆனா அல்மானின்னு சொல்லலாம், அது வேற சொல்லும்போது ஆனா வந்து முப்ததா மாறுது. அப்போ அந்த தான் இந்த முப்ததா. ஸோ ஆ வந்து கொஷின் டேக். முனீர் லா பிரித்தானியன், பிரித்தானி. அவர் சொல்றாரு நோ லா. ஸோ இங்கேயும் என்ன பாருங்க, ஆனா வந்து மஹசூஃப் இல்லையா? பிரித்தானியன் British. No, I am British. So அனா முப்ததா, பிரித்தானியன் is கபர். So அனா is மஹதூஃப். மஹதூஃப் means it is dropped, omitted. Understood. المدرس أين درست اللغة العربية يا منير؟ Oh Munir, where did you learn Arabic language? درست, درس فعل, تا is the file, اللغة العربية، اللغة is مفعول به, العربية is not. Oh Munir, நீங்க எங்க வந்து அரபிக் மொழியை படிச்சீங்கன்னு கேக்குறாங்க. முனீர் சார் தரஸ்துஹா ஃபி மதரசத்தின் இஸ்லாமியத்தின். I studied it in an Islamic institution, Islamic school. Daras is fail, to is the file, ha is maf'ul bihi, fi madrasatin jar majrur, islamiyyatin is not. المدرس في بريطانية. So see here, அல் வரல. இப்போ பிரித்தானியத்தை உங்களுக்கு வந்து பிரிட்டன். பிரிட்டன் வந்து உங்களுக்கு என்னது? மம்னு மின சர்ஃப். அதனால தான் இங்கே ஃபதா வாங்கியிருக்கு. இப்போ நம்ம பாட்டு என்ன செஞ்சக்கூடாது, எந்த நாட்டுக்கும் வந்து அலிஃப்லாம் சேர்க்கிறதோ சேர்க்காததோ நம்ம படிக்கும் போது தான் தெரிஞ்சுக்கணும். அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்றது உண்டு, இந்தியாவுக்கு பார்த்தா அதில் ஹிந்து இருக்கு, பட் மக்கா அரபு நாட்டில் தான் இருக்கு. மக்கா வந்து மக்கா தூ தான் இருக்கு. மிஸ்ரு எஜிப்ட் மம்னு மின சர்ஃப், அலிஃப்லாம் இல்லாமல் இருக்கு. அப்போ நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். பாடத்தை படிக்கும் மூலியமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அது தெரிஞ்சுக்கலாம். எந்த கண்ட்ரிஸ்க்கு வந்து அலிஃப்லாம் இருக்கும் இல்லை, அது வந்து படிக்க படிக்க உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபி பிரித்தானியத்தை மதாரிசு இஸ்லாமியத்து, are there Islamic schools in Britain? பிரிட்டனில் வந்து இஸ்லாமிய பள்ளிகள்லாம் இருக்கா, ஸ்கூல்ஸ் இருக்காங்கிறாங்க. மூணு நாம் எஸ். ஆக்சுவலி என்ன நாம் சொல்லிட்டு ஃபீஹா மதாரிசு இஸ்லாமியத்துன், yes schools are Islamic schools are there in it அப்படின்னு சொல்லணும். அங்கே மொத்த ஜும்லாவுமே இங்கே என்ன மஹசூஃப், ஃபீஹா மதாரிசு இஸ்லாமியத்துன், the whole jumla has been omitted, mahzuf. Yes, of course நம்ம பேசும்போது அப்படியே சொல்லுவோம் எஸ். இந்த கொஸ்டின்லேயே வந்துடுச்சு. அகைன் கொஸ்டின் நீங்க பார்த்தீங்கன்னா ஃபி பிரித்தானியத்தை ஜாரு மஜ்ரூர் சொல்லுவாங்க கபர் முகத்தம் மதாரிசு முப்ததா முஅக்கர் இஸ்லாமியத்துன் இஸ்னாத். ஆ வந்து ஹர்ஃப் இஸ்லாம், it is invalid here. Okay. Al முதரிசு come மதரசத்தன் ஹுனாக், how many schools are there, எவ்வளோ ஸ்கூல்ஸ் அங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. முனீஸ் லா அத்ரி பில்தப்த், I'm not sure பில்தப்த் actually எனக்கு சரியா சொல்ல தெரியலன்னு சொல்றாங்க. அல் மதாரிசு கசீரத்துன், the schools are plenty, the schools are many. So المدارس مبتدا كثيرة إسناد. Here irrational plural வந்ததுனால singular feminine. Okay. சரியா பித்தப்த் இது ஒரு நல்ல அடிக்கடி நம்ம லாங்குவேஜ்ல பயன்படுத்துற வார்த்தைகள் இதெல்லாம். Exactly, accurately, correctly, I don't know exactly, சரியா எனக்கு தெரியல بالضبط. ஓகே. تمارين أجيب عن الأسئلة الآتية, answer the following questions. أين أراد حامد أن يذهب؟ Where did Hamid want to go? Hamid வந்து எங்க போகணும்னு இருந்தார்? Okay. Based on the lesson.
He wants to go to the sports club. அப்போ your answer should be அராத ஐன் எடுத்துடணும். அராத ஹாமிதுன் அன் யத்ஹப இலா அந்நாதி الرياضي. Hamid wanted to go to the sports club. எழுதும்போது கவனமாக பார்த்து எழுதணும். அராத ஹாமிதுன் அன் யத்ஹப இலா النادي الرياضي. Question number 1. لماذا أتى الحسن من غرفة المراقب؟ Okay, இங்க பாருங்க, பிமாதா வந்திருக்கு. Look at this. Ata means to come, and when you say ata bi, it means to bring. So what did Hassan bring? Bi mada வந்தனால அத்தா அல் ஹசன் பி மாதா அத்தா அல் ஹசன் பில் உல்பதி. அந்த இதை கொண்டு வர்றாரு இல்லையா, ஒரு டின் வர்றாரு. டின்ல என்ன இருக்கு? சாக் பீஸ், உல்பதி தபாஷிர். அப்போ நீங்க ஆன்சர் பண்ணும்போது கவனமா பி யூஸ் பண்ணி சொல்லணும். பிமாதா அத்தா அல் ஹசனு மின் குர்ஃபத்தில் முராக்கிபி. What did Hasan bring from the room of the supervisor? So when you give the answer, ata al Hasanu bi ulbati tabashira, because it is mabni itself, bi ulbati tabashira min غرفة المراقب. இது ஆன்சர் நம்பர் 2. ஓகே, ஹசன் என்ன செய்றாரு? இந்த முராக்கிப் ரூம்ல இருந்து டின் ஆஃப் சாக் பீஸ் கொண்டு வர்றாரு. Chalk piece tin. Number 3, Masmud Talibi al Jadid. What is the name of the new student? அந்த புதிய மாணவர் வந்தார், அவர் பேர் என்ன? அவர் பேர் முனீர். அப்போ எழுதும்போது இஸ்மு தாலிபி அல் ஜதீதி முனீருன். Or you can say ismuhu munirun or huwa munirun. சூட்டபிளாக சேர்த்துக்கலாம். மின் ஐன ஹுவ, from where he is, where is he from? Huwa min அல் அல் வரக்கூடாது, சாரி. ஹுவ மின் பிரித்தானியத. You can say huwa Britanian or மின் ஐன, where is he from? Huwa min Britaniyata, is from Britain. So இங்கே உங்களுக்கு டெக்ஸ்ட்லேயே இங்கே வந்துருக்கு, டெக்ஸ்ட் புக்லேயே இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க கிளியராக. பிரித்தானியுன் ஆஃபி பிரித்தானியத்தை வந்திருக்கு. அப்போ மின் பிரித்தானியத்தை, ஹுவ மின் பிரித்தானியத்தை. That's all. அப்போ المبتدا والخبر. So let us learn, study al-mubtada khabar it has been given here in Arabic. المبتدا والخبر. المبتدا هو الاسم الذي نتحدث عنه. المبتدا is a noun which we talk about it. نتحدث عنه، نتحدث from the verb تحدث يتحدث. هو முக்கியமான verb. تحدث يتحدث means to speak, to converse, to talk. أتحدث يتحدث قول فايد. Okay. تفعل تحدث يتحدث تتحدث تتحدث أتحدث نتحدث. نتحدث no, we talk. عنه about it. والخبر هو الحديث. خبر is the speech. الحديث means speech. الذي تتم به الفائدة. الذي تتم الفائدة. فائدة means அது கம்ப்ளீட்டான ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுக்கும். கபர் ஐ மீன் முப்ததா பற்றி ஒரு கம்ப்ளீட்டான ஒரு செய்தியை வந்து ஒரு சொல்லும். தத்திமு ஃபெயில் அல் ஃபாயிது is a file. Khabar is a speech which a complete or a complete meaning or talk or speech will be said about the mubtada. So முப்ததா பற்றி ஒரு செய்தியை வந்து அது வந்து நிறைவுபடுத்தும். அதுதான் வந்து உங்களுக்கு ஹபர். நஹ்வ அல் கமரு ஜமீலுன். Example, the moon is beautiful. وفي هذه الجملة نريد أن نتحدث in this sentence. نريد, we want, أن نتحدث, to talk, we want to talk عن القمر, about the moon. فلفظ القمر مبتدا. We want to talk about the, எதை பத்தி நம்ம பேச போறோம்? கமரை பத்தி பேச போறோம். அப்போ அந்த லஃப்ஸுக்கு பேர் என்ன? முப்ததா. ونريد أن نقول, and we want to say إنه جميل, அது வந்து ரொம்ப அழகா இருக்குன்னு நம்ம சொல்ல விரும்புறோம். லஃப்ஸு ஜமீல் ஹபர். அந்த லஃப்ஸ் ஃப ஹர்ஃபத்து லஃப்ஸு தான் வேர்டு. அந்த வேர்டு ஜமீல், அதுதான் அவங்களுடைய ஹபர். ஓகே. المبتدا والخبر مرفوعان. مبتدا and خبر مرفوعان. So the topic பாருங்க, very interesting. المبتدا والخبر. المبتدا هو الاسم الذي نتحدث عنه، والخبر هو الحديث الذي تتم به الفائدة، نحو القمر جميل. ففي هذه الجملة نريد أن نتحدث عن القمر، فلفظ القمر مبتدأ، ونريد أن نقول إنه جميل، فلفظ جميل خبر. المبتدأ والخبر مرفوعان. مبتدأ وخبر مرفوع، ரெண்டுமே மர்ஃபூ தான். They are nominative case.